வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மதியம் இரண்டு மணி முப்பத்தி ஒரு நிமிடம் வரை பரணி, பிறகு கார்த்திகை. இன்றைய திதி காலை பதினோரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை தசமி, பிறகு ஏகாதசி. இன்றைய யோகம் மதியம் இரண்டு மணி முப்பத்தி ஒரு நிமிடம் வரை சித்த யோகம், பிறகு மரண யோகம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஹஸ்தம், சித்திரை. மேஷ ராசி. மேஷ ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் இரண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. அதே மாதிரி ஜவுளி வியாபாரம் நடத்துறவங்க, ஃபேன்சி ஸ்டோர் வச்சு நடத்துறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல லாபகரமான வியாபாரம் நடக்கும். உடல் நலத்திலையும் எந்த குறையும் இருக்காது. பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். சிலர் ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். குடும்ப ஒற்றுமையும் கணவன் மனைவி உறவு நிலையும் நல்லாவே இருக்குங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பராசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். பண வரவுக்கு குறையே இருக்காது. தாராள பண வரவு இருக்கும். தாராளமா செலவு செய்வீங்க. நகை நட்டுக்கள் சேரக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்குங்க. பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். காப்பி நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க காமதேனுவ வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு பிரயாணங்களால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். கோயில் குளங்களுக்கு போய் தரிசனம் செய்யக்கூடிய சூழ்நிலை சிலருக்கு இருக்குங்க. பண தட்டுப்பாடுங்கிறது இருக்காது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க நரசிம்மர வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லாத்தையும் வாங்கணுங்கிற எண்ணம் அதிகமாகவே இருக்குங்க. பாக்குறது எல்லாத்தையுமே விரும்பி வாங்குவீங்க. செலவுகளை அதிகமா செய்வீங்க. நண்பர்கள் மூலமா நல்ல விஷயங்கள் நடக்கும். மனசுல நிம்மதியான நிலை இருக்கும். நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்கு. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. ரிஷபராசி.
ரிஷபராசிக்கு சந்திரன் விரயஸ்தானத்துல இருந்தாலும் ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கு. அதே நேரத்துல ராசி அதிபதியும் கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல இருக்குங்க. ராசியில குரு பகவான் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். மனசுல உற்சாகம் அதிகமா இருக்கும். எடுத்த காரியத்துல எந்த தடையும் இல்லாம சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஒரு மாதிரி நிறைவான நிலை இருக்கும். எதுக்குமே மனம் தளர மாட்டீங்க. எதிர்பார்த்த சில விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு ஏமாற்றத்தை கொடுக்கலாம். அதுல மாத்திரம் கொஞ்சம் கவனத்தோட இருங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மன தைரியம் அதிகமாக இருக்குங்க. நட்பால நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. எதுவுமே உங்களுக்கு இன்னைக்கு ஈஸியா கிடைச்சிரும். ரொம்ப சிரமப்பட வேண்டிய தேவை இருக்காது. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க பரமசிவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உத்தியோகத்துல நல்ல ஒரு உயர்வான நிலை இருக்குங்க. அரசு அதிகாரிகள் நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. வேலை இடத்துல உயர் அதிகாரிகளோட அனுசரணையான போக்கு நிம்மதியை கொடுக்குங்க. வேலையில இருந்த அழுத்தம் குறையும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க வடிவேல் முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு இனம் புரியாத பயம் இருக்குங்க. எதை செய்யறதுக்கும் தயக்கமும் தடுமாற்றமும் இருக்கும். சிலரோட பேச்சுக்கள் உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கலாம். தைரிய குறைவு இருக்கும். இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் உங்ககிட்ட இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு தாங்க. சுக்கிரன் உங்க ராசிக்கு பாக்கியஸ்தானத்துல பாக்கியாதிபதியோட சேர்ந்து இருக்கிறாரு. உங்களுடைய பாக்கியங்களுக்கு எந்த குறைவும் இருக்காது. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வாய்ப்புகளை தவற விடாதீங்க. நண்பர்கள் மூலமா உறவினர்கள் மூலமா நல்லது நடக்குங்க. ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த விஷயம் இன்னைக்கு சரியா முடிஞ்சு நிறைவை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா சிறப்பா முடியும். எதிரிகளோட தொல்லைகள் இன்னைக்கு இருக்கதாங்க செய்யும். உங்களுக்கு நேரடியா பேசாட்டினாலும் பின்னால போய் உங்களை பத்தி இல்லாததும் பொல்லாததும் பேசுறது மனசுக்கு சங்கடங்களை கொடுக்கும். சிலருக்கு கவலைகள் அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் அக்கறையோட இருக்கணும். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுக்கு தடையோ தாமதமோ இருக்காதுங்க. எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிச்சிருவீங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். சாதகமான பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நிம்மதியான ஒரு நிலை இருக்கும். குடும்பத்துல குதூகலம் இருக்கும். நீல நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சில விஷயங்கள் உங்களுக்கு தடுமாற்றத்தையும் குழப்பத்தையும் கொடுக்குங்க. எதுலையுமே தீர்க்கமான முடிவெடுக்க முடியாம திணறுவீங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. முக்கியமான ஆவணங்களை சரிபார்த்து வச்சுக்குங்க. பண பிரச்சனை இருக்காது. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் கர்மஸ்தானத்துல லாபஸ்தானாதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதே சிறப்பு. அதுலயும் ராசி அதிபதியான சந்திரனும் கர்மஸ்தானாதிபதியான செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்துல வேற இருக்குதா. உங்களுடைய பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. தேவைகள் தேவையான நேரத்துல பூர்த்தியாகக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏதாவது ஒரு வகையில பணம் சரளமாக புழங்கும். அடுத்தவர் பணமாவது உங்களுக்கு கையில இருந்து குடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை இல்லாம காப்பாத்துங்க. குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். அழகு நிலையம் நடத்துறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு பெரிய வியாபாரம் நடந்து லாபம் சிறப்பா இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத வாக்குவாதங்களை குறைச்சிக்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்க கிட்ட விவாதங்கள் பண்ணாதீங்க. யாருடைய கருத்துக்கும் உங்களுடைய கருத்து ஒத்து போகாது. முன்னுக்கு பின் முரணாதான் பேசுவீங்க. கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லதுங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆதிசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இருந்த பயம் விலகும், கவலைகள் நீங்கும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். நிம்மதியான நிலை இருக்குங்க. குடும்ப வருமானம் சிறப்பா இருக்கும். கணவன் மனைவி உறவு நிலையும் நல்லா இருக்குங்க. உடல் நலத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீல நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமா இருக்கணும். வெளியில போய் வரும்போதும் ரொம்ப எச்சரிக்கையா கவனமா இருக்கணுங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். எடுத்த விஷயத்த எடுத்தமா முடிச்சமாங்கிற நிலை இருக்காது. கொஞ்சம் சிரமப்பட வேண்டியது இருக்கும். பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. சுக்கிரன் ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கறதுனால பண தட்டுப்பாடு எதுவும் இருக்காதுங்க. ஆனா தீய வழிகள்ல பணம் செலவாகக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களை நீங்க ரொம்ப கட்டுப்படுத்தி வச்சுக்கணும். நீங்க அமைதியா இருந்தாலும் சில நண்பர்கள் மூலமா தீய பழக்க வழக்கங்கள்ல ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்கு. உணர்ச்சி வசப்படாம அமைதியா இருங்க. மக நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு பெரிய அளவுல இருக்குங்க. வியாபாரத்துல ஏற்பட்ட நஷ்டங்கள் எல்லாம் ஈடுகட்டுற அளவு லாபகரமான தொழில் விருத்தி இருக்கும். தொழிலாளர்களோட ஒத்துழைப்பும் சிறப்பா இருக்கும். கூட்டாளிகளும் உங்களுக்கு இணக்கமா இருப்பாங்க.
சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்குங்க. கோயில் குளங்களுக்கு போய் சாமி தரிசனம் செய்வீங்க, பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க தணிகை வேலவன வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கும் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. புதிய புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யறவங்களுக்கு பெரிய அளவு லாபம் இருக்கும். உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. வீண் சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம பொறுமையா இருங்க. மனசுல காரணமில்லாத பயமெல்லாம் இருக்கும். சிலருக்கு பண பிரச்சனைகள் வரலாம். வியாபாரத்துல மந்த நிலை இருக்கதாங்க செய்யும். தொழிலாளர்களோட ஒற்றுமையும் சிறப்பா இருக்காது. வீட்லயும் பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்டு நடந்துக்காம உங்களுக்கு கோபத்தை தூண்டக்கூடிய அமைப்பு இருக்கு. விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. யாருக்கிட்டையும் பிரச்சனைகளை பண்ணிக்காதீங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க தணிகை வேலவன வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு விரும்பிய பொருட்களை வாங்கக்கூடிய அளவு பணம் கையிருப்பு இருக்குங்க. குடுக்கல் வாங்கல் சிறப்பா இருக்கும். எடுத்த முயற்சிகள்ல முழுமையான வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நண்பர்கள் மூலமா ஆதாயம் இருக்குது. வெளிநாட்டு முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ரொம்ப நாள் பழகியவங்க கூட இன்னைக்கு உங்களுக்கு அலட்சியப்படுத்துற மாதிரி தோணுங்க. சந்திராஷ்டமத்தோட விளைவுங்கிறத மறந்துடாதீங்க. கவலைகள் அதிகமாக இருக்கும். எதை செய்யறதுக்கும் இன்னைக்கு மனசு இருக்காது. தனிமையை விரும்புவீங்க. சிலருக்கு தனிமையே கொடுமையா இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு இனம் புரியாத தவிப்பு இருக்குங்க. மனசு எதையோ இழந்தது மாதிரி இருக்கும். உடல் உபாதைகள் அதிகமாக இருக்கும். எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிடாம தவிர்க்கிறது நல்லதுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறாரு. அதுலயும் ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறாருங்க. உங்களுடைய தனஸ்தானமான இரண்டாவது இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறாரு. இரண்டு சுப கிரகங்கள் இரண்டு இடங்களை பார்க்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்திலையும் நல்ல ஒரு ஒற்றுமையான நிலை இருக்கும். ஆரோக்கியத்துல குறை இருக்காது. மனசுல நிம்மதியான நிலை இருக்குங்க. வளர்பிறை சந்திரனா இருந்து ராசியை பார்க்கிறதுனால பொருளாதாரத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். தேவையில்லாத கற்பனைகள் அதிகமாக இருந்து பயத்தோட இருந்தவங்களுக்கு அந்த பயமெல்லாம் நீங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க குழந்தை வேலவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உறவினர்களாலையும் நண்பர்களாலையும் சில நேரம் மன கஷ்டம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. அவர்களுடைய பேச்சு உங்களுக்கு மன வேதனையை கொடுக்கலாம். அல்லது பண பிரச்சனைகளால நிம்மதி இல்லாத நிலை சிலருக்கு வரலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருங்க. பொறுமையை கையாளுறது அவசியங்க. சிவப்பு நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க காலபைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான விஷயங்களா நடந்து சந்தோஷத்தை கொடுக்குங்க. காரியத்துல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். குடும்ப கௌரவத்துக்கு குறை இருக்காது. தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத குழப்ப நிலை இன்னைக்கு இருக்குங்க. யாராவது உங்களை பிரச்சனைகள்ல மாட்டி விடாம கவனத்தோட இருங்க. அடுத்தவங்க பிரச்சனைகள்ல தலையிடாதீங்க. பண விஷயங்கள்லயும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடமான சாதக ஸ்தானத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், சுக்கிரன் உங்க ராசிக்கு நான்காவது இடமான சுகஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல இருந்த ஏற்ற இறக்கமான நிலை மாறி சமமான நிலை இருக்குங்க. தொழில் வழக்கம் போல நடக்கும். தொழிலாளர்களோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். கலைஞர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிலர் சிறப்பான வண்டி வாகன யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. வீட்டுல வச்சு தொழில் செய்யறவங்களுக்கு வருமானம் சிறப்பா இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். என்னதான் நீங்க கவனத்தோட வேலைகள்ல ஈடுபட்டாலும் சில விஷயங்கள் உங்களுக்கு புரியாத புதிரா இருக்குங்க. குழப்பமான மனநிலை இருக்கும். தேவையில்லாத சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். தடுமாற்றத்தோட இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அடுத்தவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒரு சந்தோஷமான நிலை இருக்குங்க. நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகும். குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். வருமானத்துக்கு குறை இருக்காது. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேலைகள்ல சின்ன சின்ன தொந்தரவுகளும் இடையூறுகளும் இருக்கதாங்க செய்யும். வெளியிடங்களுக்கு போகும் பொழுது கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யும் பொழுது, கண்ணாடி பொருட்கள்ல வேலை செய்யும் பொழுதெல்லாம் எச்சரிக்கையா இருங்க. எதுலையுமே கவனத்தோட இருந்தீங்கன்னா பிரச்சனை எதுவும் பெருசா இருக்காதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசி அதிபதி சுக்கிரனோட வீட்டுல இருந்து குடும்பஸ்தானத்தை பாக்குறதும் சிறப்பு. குடும்பத்துல இருந்த மன குழப்பங்கள் மாறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் வரும். மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்குரிய அறிகுறிகள் இருக்கும். சிலர் ஆன்மீக விஷயங்கள்ல ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. கோவில் திருப்பணிகளுக்கு உதவி செய்யக்கூடிய மனநிலை இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்குங்க. மூல நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களோட நட்பும் அவர்களால நல்ல காரியங்கள் நடப்பதற்கான சூழ்நிலைகளும் இருக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு இருக்குதுங்க. சொத்துக்களால லாபம் கிடைக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தெய்வீக சிந்தனை அதிகமாக இருக்குங்க. கனவு பலிதம் இருக்கும். நல்ல வார்த்தைகளை பேசுறது நல்லதுங்க. சிலருக்கு வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும். பிள்ளைகள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி சந்தோஷமா இருப்பீங்க. விலை உயர்ந்த பொருட்கள் சேருங்க. குடும்பத்தினருக்காக செலவு செய்வீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு நான்காவது இடமான சுகஸ்தானத்துல இருக்கிறதும் சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சிறப்பு. தனஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுடைய குடும்பத்துல பெரிய பொருளாதார வசதி ஏற்படக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. ரொம்ப நாளா விற்காம கிடந்த இடமோ நிலமோ வித்து திடீர் பணவரவு இருக்கும். அதிர்ஷ்டம், லாட்டரி, கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் எல்லாம் அதிகமான அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. கணவன் மனைவி உறவு நிலையும் நல்லா இருக்குங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு லாபம் அதிகமா இருக்கும். நண்பர்களோட ஆதரவு இன்னைக்கு நல்லாவே இருக்குங்க. புதிய நண்பரை சந்திச்சு காரியங்களை நிறைவேற்றிக்கிருவீங்க. பாக்கிகள் வசூலாகும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தர்ம காரியங்கள்ல ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். தங்கம், வெள்ளி போன்றவற்றுல இன்னைக்கு முதலீடு செய்வீங்க. உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் உயரும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க திருமால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லார்கிட்டையும் தன்மையாகவே பேச மாட்டீங்க. ரொம்ப கோபத்தோட இருப்பீங்க. முணுக்கு முணுக்குன்னு கோபம் வருங்க. ரொம்ப உணர்ச்சி வசப்படுவீங்க. எதுக்கெடுத்தாலும் அழுகிறத விட்டுருங்க. தைரிய குறைவு இருக்கும். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு.
கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு மூன்றாவது இடமான தைரிய ஸ்தானத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரன் ராசியில இருக்கிறதும் சிறப்பு. கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை இருக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். இசைத்துறையில ஆர்வம் அதிகமாக இருக்கும். கதைகள், கட்டுரைகள் எழுதுறவங்க, கவிஞர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை இருக்குங்க. சகோதர ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். உங்களுடைய மன குறைகள் எல்லாம் மாறி தைரியமா செயல்படக்கூடிய அமைப்பு இருக்கு. அவிட்ட நட்சத்திரக்காரங்க திருமால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கல்வியில சிறப்பான முன்னேற்றம் அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். எதுலையுமே முழு மனதோட ஈடுபட முடியாத நிலை இருக்கும். சிலரோட தேவையில்லாத பேச்சுக்களால மன சங்கடங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. விட்டு கொடுத்து போறது நல்லது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய திறமை அடுத்தவர்களால பாராட்டப்படுங்க. சோதனைகளை கூட சாதனைகளா மாத்திருவீங்க. வழக்கறிஞர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை இருக்கும். வழக்குகள் வெற்றியை கொடுக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற சில விஷயங்கள் உங்களுக்கு மனக்குழப்பத்தையும் தைரிய குறைவையும் கொடுக்கலாங்க. சில தேவையில்லாத மனிதர்களால பிரச்சனைகளை நீங்களே விலைக்கு வாங்குற மாதிரி சூழல்கள் இருக்கும். எந்த விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ற மாதிரி இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், நீலம். அதிர்ஷ்ட எண் நான்கு ஒன்பது. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இரண்டாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரனோட வீட்டுல ராசி அதிபதியான குரு பகவான் இருக்கிறதும் சிறப்பு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குங்க. உங்களுடைய கோபதாபங்கள்லாம் இன்னைக்கு சரியாயிரும். ஈகோ பார்க்காம ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவீங்க. மனநிலையில நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிள்ளைகள் விஷயத்துல மாத்திரம் கொஞ்சம் கவனத்தோட இருக்க வேண்டியது அவசியம். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு வருமானம் பல மடங்கா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கூட்டாளிகளோட ஒற்றுமையும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிட்டு அடுத்தவங்களோட பிரச்சனைகளை நீங்க வளர்த்துக்காம பழி பாவங்களுக்கு ஆளாகாம இருக்கிறது நல்லதுங்க. சிலரோட அலட்சியமான போக்கு உங்களுக்கு சங்கடங்களை கொடுக்கலாம். மனசுல சலனமான நிலை இருக்கும். பொறுமையை சோதிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நடக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல இருந்த தொல்லைகள் எல்லாம் விலகுங்க. மனசுல நிம்மதியான நிலை இருக்கும். உங்களை பத்தி நீங்களே பெருமிதமா உணரக்கூடிய அமைப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவு நிலை சிறப்பா இருக்கும். குடுக்கல் வாங்கலும் இன்னைக்கு நல்லாவே இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல கவனமா இருங்க. கோபதாபப்படாம அமைதியா குணமா இருக்க வேண்டியது அவசியங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. எதுலையுமே பொறுமையா இருக்கிறது அவசியம். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பிங்க். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.